என்னம்மா எப்படி இருக்க? எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. நேற்று தாங்க ஊர்லேருந்து வந்தேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் பிள்ளைகள பேர பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்கக்கா?
நல்லா இருக்கோம்மா, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
ம் உங்கள் மருமக எப்படிக்கா இருக்காங்க?
அதை ஏம்மா கேட்குற?
என்னக்கா ஆச்சு?
இந்த காலத்து பிள்ளைய என்ன சொல்கிறது, பேசிக்கிட்டே இருக்காங்கம்மா.
அப்படியாக்கா? யார்கிட்டக்கா பேசிட்டு இருக்காங்க அப்படி?
ஆத்தாட்டதே அவங்க ஆத்தாட்டதே பேசிக்கிட்டு இருக்கா.
அப்படியா? அவங்க ஆத்தாட்ட பேசிதான் உங்க வீட்டில் எல்லா விஷயமும் நடக்குதா?
ஆமாம்மா.
ஐயோ,
ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாம்மா.
எங்க வீட்லயும் அதே கதை தாங்க நடக்குது.
என்னம்மா பிள்ளைய எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு மருமக பிள்ளைய?
எங்க வீட்டுல சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. அதான்க்கா இந்த காலத்து பிள்ளைகள்லாம் இப்படிதான் இருக்குது. என்ன பண்ணனே தெரியலக்கா. நம்ம தான் கொஞ்சம் சுதாரிச்சு நடக்க வேண்டியதா இருக்குது.
இந்த நகோமி வந்திருக்காங்க பாருங்க.
அவங்களுக்கு என்னக்கா இந்த கவலையே இல்லை. அவங்க மருமக அவங்கள நல்லா பாத்துக்கிறாங்க.
உங்களுக்கு என்ன, என் ஒரு மகளை ப மருமகளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும். எனக்கு இன்னொரு மருமக இருக்காங்க. நான் முழு கதையும் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்படியா?
அப்படியா?
ஏய், இங்க பாரு, நகோமியும் மருமகளும் ஊரை விட்டு கிளம்பிட்டாங்க.
ஆமாம், அந்த அம்மா தான் கணவனை இழந்துட்டாங்கன்னு பார்த்தா ரெண்டு பிள்ளைகளும் இழந்துட்டாங்க. பாவம், அவங்க அங்கே எங்கே போகிறாங்க? எந்த ஊருக்கு போகிறாங்க?
பஞ்சத்துக்காக பெத்லஹேம் தேசத்துல இருந்து நம்ம மோவாப் தேசத்துக்கு பஞ்சம் பிழைக்க வந்தாங்க. இப்ப மறுபடியும் அவங்க பெத்லஹேம் ஊருக்கே போறாங்க.
அது சரி, அந்த அம்மா அங்கே பெத்லகேமுக்கு போய் அவங்க சொந்த ஊர் போய்க்கிறாங்க, போகிறாங்க, பழச்சிக்கிருவாங்க, கொண்டுருவாங்க. இந்த பிள்ளைங்க வேற என்ன மோவாப் நாட்டில் இருந்து அங்கே ஒன்றும் தெரியாதே, மொழி தெரியாது, மக்களை தெரியாது, கலாச்சாரம் தெரியாது. இவங்க அங்கே போய் என்ன செய்ய போகிறாங்களோ? பாவமாக இருக்கே, பாவமாக இருக்கே, பாவமாக இருக்கே.
அத்தை என்ன நின்னுட்டீங்க?
அத்தை என்ன நின்னுட்டீங்க?
ஒரு வாள் ரூத், இங்கே வாங்கம்மா, இங்கே வாங்க. நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன்னா எனக்கு வயசாயிருச்சு. நீங்கள் வாழ வேண்டிய பிள்ளையப்பா. நீங்கள் வந்து உங்கள் தாய் வீட்டுக்கும் உங்களுடைய தேவனிடத்துக்கும் நீங்கள் போங்க. கர்த்தர் உங்களுக்கு வந்து தயவு பாராட்டுவார். உங்கள் தாய் தகப்பன் சொல்கிற மாதிரி கேட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொள்ளுங்கப்பா.
நாங்கள் உங்களை விட்டு எங்கே போவோம்?
அத்தை போவோம், உங்களை விட்டுட்டு எப்படி போவோம்?
இந்த வயசான காலத்தில் நீங்கள் எங்கே போவீங்க?
அத்தை, நாங்கள் உங்கள் ஊருக்கு உங்கள் கூட தான் வருவோம். உங்களை விட்டுட்டு நான் எங்கே போவோம்?
அம்மா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா. ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் திரும்பி போங்கப்பா. உங்கள் வீட்டுக்கு உங்கள் தாய் வீட்டுக்கு நீங்கள் திரும்பி போங்க. ஏன்னா உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
ஏன் அத்தை, நான் கட்டாயம் போய்தான் ஆகணுமா?
ஆமாப்பா, நீங்கள் போய் உங்கள் தாய் வீட்டுக்கு நீங்கள் போய் ஒரு கல்யாணம் முடித்து நீங்கள் சந்தோஷமாக இருங்கப்பா. கர்த்தர் உங்களோட இருப்பார்.
கட்டாயம் போகணுமா அத்தை?
ஒரு பால் கிளம்பிட்டா நீயும் கிளம்பி போப்பா. உன்னுடைய வாழ்க்கையை நீ நீயும் தேர்ந்தெடுத்து நீங்கள் நீங்கள் நீயும் கிளம்பி போ.
நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். நான் உங்களோட தான் வருவேன். அத்தை, நான் உங்களை விட்டு எங்கே போவேன் அத்தை? நீங்கள் கும்பிட்ற தெய்வத்தை தான் நானும் கும்பிடுவேன். நான் உங்களோட தான் இருப்பேன். சாகுற வரையும் நான் உங்களோட தான் இருப்பேன். இதை பற்றி இனிமே பேசவே பேசாதீங்க.
சரிப்பா, நீ இவ்வளோ உறுதியாக வந்து இருக்கும்போது நம்ம கிளம்புவோம். கர்த்தர் நமக்கு வந்து தயவு பாராட்டுவார். இப்படி தாப்பா என் மருமக கிடைச்சா.
இந்த உங்க மருமகளே வந்துட்டாளே.
வாமா ரூத்து.
அத்தை, நான் வயலுக்கு போய் ஒரு வேலையை தேடுறேன் அத்தை. சாப்பாடுக்கு வழி தேடணும்ல.
சரிப்பா, நீ இந்த ஊரில் உனக்கு யாரையுமே தெரியாதே, நீ எங்கே போய் வேலை தேடுவ?
கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் அத்தை.
அம்மா ரூத், இப்போதான் வேலைக்காரவங்ககிட்ட நீங்கள் யார் என்ன விவரம்னு விசாரித்தேன். நீங்கள் நகோமியுடைய மருமகளாம்ல?
ஆமாங்க ஐயா.
நான் தான் போவாஸ். இந்த நிலத்துக்கும் இந்த வயலுக்கும் சொந்தக்காரன். நான் எல்லாத்தையும் தெளிவாக கேட்டேன். பரவாயில்ல, அவங்களுக்கு ஆதரவாக வைராக்கியமாக நீங்கள் உங்கள் சொந்த தேசத்தை விட்டு உங்கள் மாமியாருக்காக இங்கே கூட வந்திருக்கிறீங்க. நீங்கள் தைரியமாக இங்கேயே தொடர்ந்து வாங்க, இங்கேயே வேலை பாருங்க, இங்கேயே கதிர் பொறுக்கிக்கங்க. நீங்கள் கர்த்தரை நம்பி அவங்களுக்கு உதவியாக இங்கே வைராக்கியமாக வந்ததுனால உங்களுக்கு கர்த்தர் மூலமாக நிறைவான பலன் உண்டாகுமா, இது நிச்சயம். தொடர்ந்து இங்கேயே வாங்கம்மா. தம்பி, மதியம் சாப்பிட்ற வேலையில் நம்மளோட சேர்த்து ரூத்தையும் சேர்ந்து உட்கார வச்சுருங்க. அவங்களுக்கும் சேர்த்து அப்பத்தை இதெல்லாத்தையும் கொடுத்து சேர்ந்து சாப்பிட வச்சுருங்கப்பா. அதே மாதிரி அவங்க அரிக்கட்டு பொறுக்கிறப்ப யாரும் அவங்கள வந்து அவமானப்படுத்தி ஈனமாக பேசிடக்கூடாது. அவங்க மோவாப்ல இருந்து இருந்தாலும் இப்போ நம்மளை தேடி, நம்ம தேவனை தேடி நம்ம தேசத்துக்கு வந்திருக்கிறாங்க. யாரும் அவங்கள ஈனமாக பேசிடக்கூடாது. அதோடு அவங்க பொறுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சிந்த விட்டு போங்க. அவங்க அதை வசதியாக அவங்க பொறுக்கி எடுத்துக்கட்டும், அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கட்டும். இதை சரியாக பண்ணிடுங்கப்பா.
சரிங்க எஜமா.
அத்தை.
வாமா ரூத்து, என்னம்மா இன்னைக்கு வயலுக்கு போனா என்னாச்சு?
அத்தை, இன்னைக்கு ஒரு வயலுக்கு போனேன் அத்தை. அங்கே வயலோட எஜமான் வந்து என்னை மரியாதையோடு நடத்தினார் அத்தை. மரியாதையோட நடத்தினது இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க எல்லாரோட சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல சாப்பாடை கொடுத்தாரு அத்தை. நான் வேற நாட்டு பொண்ணாக இருந்தாலும் என்னை மரியாதையோட நடத்தினார் அத்தை. நகோமியோட மருமகளான்னு என்னை கேட்டாங்க அத்தை. அதே மாதிரி உங்களுக்கும் அவர் சாப்பாடு கொடுத்துருக்காரு அத்தை. கேட்டது இல்லாமல் என்னை தொடர்ந்து இங்கேயே வர வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க அத்தை. அவரோட பேர் போவாஸ்ன்னு சொன்னார் அத்தை.
அப்படியாம்மா, போவாசா? அவர் நமக்கு சொந்தம் இல்லைம்மா. ஒரு விதத்தில் உனக்கு முறை பையன் வேணுமா? கர்த்தர் உனக்கு மறுவாழ்வு தரப்போறாரு போல தெரியுதுமா. எவ்வளவு ஆச்சரியமா நம்மளை நடத்துறாருமா.
அப்படியா அத்தை?
ஆமாம்மா.
புறதேசத்தாளாகிய ரூத்திற்கும் போவாசிற்கும் மகனாக ஓபேத் பிறக்கிறார்.
ஓபேத்து ஐயா, பேராண்டி இங்க வாயா, இங்க வா தங்கம். எதிர்காலமே இல்லாமல் என் வாழ்க்கை மாறாம போல கசப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வம்சத்தை கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்தியிருக்கிறீங்க. உமக்கு கோடி கோடி நன்றி ஆண்டவரே.
ஓபேத்திற்கு ஈசாய் என்னும் மகன் பிறக்கிறார். ஈசாய்க்கு தாவீது பிறக்கிறார். இந்த தாவீதின் சந்ததியில் இந்த உலகத்தை மீட்க வந்த இயேசு கிறிஸ்து பிறந்தார். கர்த்தரை நம்பி அவரிடத்தில் வந்த ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவளை உயர்த்தியது மட்டுமல்லாமல் அவளுடைய சந்ததியில் கிறிஸ்து இயேசுவை பிறக்க செய்தார். அவரை நம்பியவர்களை அவர் கைவிட மாட்டார். கர்த்தரை நம்பி வாங்குங்க, உங்களையும் கைவிட மாட்டார்.